Raj TV நேயர்கள் அனைவருக்கும் அழகிய காலை வணக்கம். ஒரு கிராமத்தில் ஒரு விவசாயி ஒருத்தர் இருந்தார். விவசாயி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஏர் பூட்டி உழற விவசாயி இல்லை. அவர்கிட்ட வந்து ஒரு தோட்டம் இருந்தது. கீரை, முருங்கைக்காய், காய்கறிகள் இந்த மாதிரி தோட்டம் இருந்தது. அந்த தோட்டத்து காய்கறிகள் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போய் ஒரு டவுனில் இருக்கிற ஒரு மளிகை கடைக்காரர்கிட்ட வந்து அவர் வழக்கமாக போடுவார். அந்த விவசாயியுடைய முருங்கைக்காய் வந்து ரொம்ப ஃபேமஸ். அவர் எவ்வளோ முருங்கைக்காய் கொண்டு வந்து கொடுத்தாலும் அவ்வளவும் வந்து டக்குன்னு போயிடும். ஏன்னா அவ்வளோ சுவையாக இருக்கும் அந்த முருங்கைக்காய்கள். அதே மாதிரி ஒரு தடவை இவர் வந்து ஒரு முருங்கைக்காய் எடுத்துகிட்டு போகிறாரு. அந்த மளிகை கடையில் வந்து எவ்வளோ முருங்கைக்காய் இருக்குது அப்படின்னு மளிகை கடைக்காரர் கேட்குறாரு. 9-10 கிலோ இருக்குதுங்க, 10 கிலோ இருக்குது. 10 கிலோ இருக்குதா, சரி அப்படின்னு 10 கிலோக்கு உரிய காசை மளிகை கடைக்காரர் கொடுத்துட்றாரு. இந்த விவசாயி கிளம்பி வந்துடுறார். இந்த விவசாயி வந்த ஒரு 10 நிமிஷத்தில் ஒரு பெரிய சமயக்காரர் அவர் வந்து திடீர்னு கூட்டம் ஜாஸ்தியாக போச்சு, எனக்கு வந்து உடனடியாக சமையலில் கல்யாணத்தில் அந்த கூட்டம் ஜாஸ்தியாக போச்சு, எனக்கு வந்து காயெலாம் வேணும். என்ன காய் இருக்குது? இருக்கிறதெல்லாம் கூடப்பா அப்படிங்கிறாரு. முருங்காய் இருக்கா அவங்ககிட்ட? ஐயா இப்போ தான் வந்தது ஃப்ரெஷ்ஷாக, உடனே அதை போடு, ஒரு 10 கிலோ முருங்காய் எனக்கு வேணும். 10 கிலோ இருக்குது. இவர் வந்து எல்லாம் நிறுத்தி பார்க்குறாங்க. நிறுத்தி பார்த்தா 10 கிலோ முருங்கைக்காய் இல்லை, 9 கிலோ தான் இருக்குது. என்னது 9ஆ? அதான் நீ சரியாக வெயிட்டை போடப்பா, அவர் கிராமத்து ஆள், ஏமாற்ற மாட்டார், நம்பிக்கையானவர் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஐயா நீங்களே பாருங்க அப்படின்னு மளிகை கடைக்காரர் முன்னாடி அந்த சிப்பந்தி வெயிட் பண்ணி பார்த்தா 9 கிலோ தான் இருக்குது. மளிகை கடைக்காரருக்கு கோபம் தாங்கலை. கிராமத்தான் நாணயமாக இருப்பான்னு நினச்சிக்கிட்டு இப்படி பண்ணிவிட்டானேன்னு அதுக்குள்ளே அந்த கிராமத்து ஆசாமி மேலே அவ்வளோ கோவத்தில் மரியாதையெல்லாம் காற்றுல பறந்து போகுது. கருவுறாரு, மறுகிறாரு, திட்டுறாரு. ஒரு வழியாக அந்த சமயக்காருக்கு வேணுங்கிற காயெல்லாம் கொடுத்து அமுச்சிட்டு இவர் திரும்ப வரட்டும் அந்த ஆள், நான் பேசிக்கிறேன். எத்தனை நாளாக வந்து 9 கிலோ முருங்கைக்காய் தான் கொடுத்துருக்குறான், ஆனால் 10ன்னு சொல்லி என்னை ஏமாற்றிருக்கிறான். ஒரு கிராமத்தான்ட்ட நாம் ஏமாந்துட்டோமே, ஒரு படிக்காதவன்ட்ட நாம் ஏமாந்துட்டோமே, அவனை நம்பி நாம் எவ்வளோலாம் வந்து ஏமாந்தோம் தெரியலையே, எத்தனை நாள் ஏமாந்தோம் தெரியலையேன்னு டே போட்டு உழப்பிக்கிட்டு இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 15-20 நாள் ஆகுது. திரும்ப அந்த கிராமத்து விவசாயி வராரு. இந்த தடவை அந்த கிராமத்து விவசாயியை பார்த்த உடனே எல்லாம் வெயிட் போடு வெயிட் போடு அப்படிங்கிறாங்க. வெயிட் போட்டாக்க அந்த முருங்கைக்காய் வந்து 10 கிலோன்னு சொன்னது 9 கிலோ தான் இருக்குது திரும்பவும். அவ்வளோதான். மளிகை கடைக்காரர் அந்த கிராமத்தை அவங்க சட்டையை பிடிச்சி, டே என்ன நினச்சிட்டு இருக்க நீ, என்னை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு, எத்தனை நாள் என்னை ஏமாத்திருப்ப, 10 கிலோ முருங்கைக்காய் இருக்குன்னு சொல்லுவ, உன் நம்பிக்கை உன் வார்த்தையை நம்பி நான் வந்து உனக்கு அதுக்கு ஈடா அரிசி பருப்பு எல்லாம் நான் கொடுத்துருக்கேன் காசு வாங்காம, நீ என்னடான்னா வெறும் 9 கிலோ காய் தான் கொடுத்துருக்க, ச்சே எனக்கு அவமானமாக இருக்குது, நீ எனக்கு என் நம்பிக்கை துரோகி நீ தான், அப்படி இப்படின்னு பெரிய பெரிய வார்த்தைகள்லாம் சொல்லி திட்டுறார். கிராமத்து விவசாயிக்கு முதல்ல ஒன்றும் புரியல. அப்புறமா எல்லா வசை மொழிகளையும் கேட்டதுக்கு அப்புறமா ரொம்ப பணிவா, ஐயா நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு நிஜமாக புரியலிங்க ஐயா, நான் படிக்காதவன் தான், நீங்கள் சொன்ன மாதிரி ஏழை, என்னுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் எனக்கு கிடச்சா போதும்னு நினச்சிட்டு இருக்கிற ஆள் தான். சில சமயம் என்கிட்ட வந்து காசு இருக்காது, சாமான் என் வீட்டுக்கு வேணுங்கிற அரிசி பருப்பு வாங்க காசு இருக்காது. அதனால நீங்கள் கொடுக்குற பருப்பு, நீங்கள் எனக்கு கொடுக்குற அரிசி நான் 1 கிலோ 2 கிலோ அப்படின்னு உங்ககிட்ட வாங்குவேன், அதுக்கு ஈடாக நான் வந்து காய் கொடுத்துட்றேன் ஐயா அப்படின்னு மனசுக்குள்ளே நான் நினச்சிப்பேன், உங்ககிட்ட நான் சொல்ல மாட்டேன். நீங்களும் பெரிய மனசு பண்ணி எனக்கு வந்து அப்பப்போ என்ன பண்ணியிருக்கீங்கன்னாக்க அரிசியும் கொடுத்துருக்கீங்க பருப்பும் கொடுத்துருக்கீங்க. ஐயா நீங்கள் கொடுக்கறது 1 கிலோ அரிசி 1 கிலோ பருப்பு அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த 1 கிலோ பருப்புக்கு ஈடாக நான் காயை அளந்து உங்களுக்கு கொடுப்பேன், வேறு எதுவுமே நான் பண்ணதில்லை. என்கிட்ட வந்து ஒரு 10 கிலோ 5 கிலோக்காகலாம் நான் வந்து எடக்கல்ல வாங்க முடியாது, அந்த காசுக்கு நான் என் குடும்பத்தை இன்னும் கவனிப்பேன் இல்லை அப்படின்னு அவர் சொல்கிறார். இப்போ மளிகை கடைக்காரர் மூஞ்சி எங்கே கொண்டே வச்சுப்பாருன்னு நினைக்கிறீங்க? இதோட இந்த கதையை நாம் ஸ்டாப் பண்ணிடுவோம். ஒருத்தரும் ரொம்ப புத்திசாலித்தனமாக நடந்துக்கிறதா நினச்சிக்கிட்டு, சாமர்த்தியமாக நடந்துக்கிறதா நினச்சிக்கிட்டு இந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் செய்துக்கிட்டு இருந்தோம்னா, இல்லை செய்துட்டு இருக்கிறோம்னா, இல்லை செய்ய போகிறோம்னா ஒரு நிமிஷம் நினச்சி பாருங்க. நாம் என்ன கொடுக்குறோமோ மற்றவங்களுக்கு திரும்பி அது வரும். நிறைய வகையில் வரும், எதிர்பாராத வகையில் வரும். உடனே வருமா, அதே ரூபத்தில் வருமா தெரியாது, வரும், திரும்பி வரும். தன் வினை தன்னை சுடும்னு பெரியவங்க ஒரே வார்த்தையிலே இதை சொல்லியிருக்காங்க. அதனால் என்ன பண்ணாலும் நியாயமாக மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் பண்ணுற ஒரு பிரச்சனையும் கிடையாது. மீண்டும் நாளை வேறொரு அழகிய கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.